சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அன்போடு கேட்கக்கூடாது, அதிகாரத்தோடு கேட்கிற. இனிமே எங்கேயாவது பேட்டி கொடுத்து நீ உன் தகுதி இழந்துக்காத. உனக்கு மாலை போட்டாங்க. ஆமா, இப்ப மாலை போட்டாங்க. மாலை எதுக்கு போடுவாங்க? நம்ம கடாயெல்லாம் வெட்டினா மாலை போடுவாங்கல்ல.
சதா சாக்கடையில கல்லு போட்டா நம்ம மேலதான் தெளிக்கும். சாக்கடை சாக்கடையா ஓடட்டும். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ பிரச்சனை நமக்கு இருக்கு, அதை பத்தி பேசுவோம். உங்க தொகுதி பிரச்சனை பேசுங்க. காலையில இருந்து நான் இந்த தொகுதியில சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறேன், அதை பத்தி பேசுவோம்.
இப்போ அவங்கள பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். வன்னியர் சமூகத்துக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இணையத்துல அப்படின்னு கடந்த மூன்று நான்கு நாட்களாக பல சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ந்துட்டு இருக்கு. அந்த சம்பவங்களை ஒட்டி தான் இந்த காணொலியை பல வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கு பல புரிதல்களை உருவாக்க விமல்வர்மன் ஓடோடி வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பல வன்னியர்கள் கிட்ட ஒரு பெரும் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கு. கடந்த ஏழு மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள பல சம்பவங்களை வந்து தைலாபுரத்து பெரியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு, செஞ்சிருக்கிறாரு, பல முடிவுகளை எடுத்திருக்கிறாரு, அன்புமணி அவர்களை இகழ்ந்திருக்கிறாரு, தன்னுடைய மருமகளை இகழ்ந்திருக்கிறாரு, இப்படி ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சிருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய குடும்பத்திலிருந்து எந்த ஒரு பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரத்த நான் விரும்பவே கிடையாது, அப்படி ஒரு செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்திலையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை கூட கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வக்கணையாக வந்து தைலாபுரத்து பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாரு. அந்த விஷயம் பூரா கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சு விட்டுட்டாரு. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய ஆசை மகளுக்காக இன்னைக்கு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைச்சி ஏன் எதுக்கு வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பலியாடா மாத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற பெரும் கேள்வி வந்து பல வன்னியர்கள் கிட்ட எழுந்திருக்கு. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஏழு மாதங்கள்ல இவர் செஞ்சிட்டு இருந்த வேலையெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கோ இல்ல வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறைக்கோ இல்ல கட்சிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. புரியுதுங்களா? அவர் செஞ்சது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காக அப்படின்னு பார்த்தா தன்னுடைய மகளுக்காக, தன்னுடைய இணைவைக்காகத்தான் இவ்வளோ பெரிய ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள கட்சியோட பேரை வச்சுக்கிட்டு நான் தான் எல்லாமே நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய மருமகள்ல இருந்து மகன்ல இருந்து எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இகழ்ந்துட்டு இன்னைக்கு அதற்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை இவர் செய்யணும், செஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி காணொலியுடைய ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க. அதாவது சேலத்தை சார்ந்த அருள் அவர்கள், அருள் அவர்களும் சரி ஜி கே மணி அவர்களும் இவங்க தான் இன்னைக்கு காந்திமதி அவர்கள் கட்சிக்குள்ள இவ்வளவு பெரிய பொறுப்புக்கு வந்ததுக்கு மிக மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக ஐயா அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு வயசு அந்த மூப்பை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி இவ்வளோ பெரிய ஸ்கெட்சை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இப்போ கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கபலீகரமா மாத்தி உடைச்சி ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கி சுக்குநூறா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்துக்கு இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் எல்லா ஸ்கெட்சையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்தது ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்களும். அதனால தான் இந்த இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள அவ்வளோ பெரிய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து இதற்கு மிக முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டது யார் அப்படின்னா ஜி கே மணி அவர்கள் தான். கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் கட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்தாரு, சொகுசா வாழ்ந்தாரு, அங்க போனாரு இங்க போனாரு, என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக தனக்காக சம்பாரிச்சு வச்சுக்க முடியுமா எல்லாத்தையும் பண்ணிட்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்க இத்தனை நாள் இருந்தது போதும், இத்தனை நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கட்சியை வளர்த்தது போதும், நீங்க கட்சியை வளர்த்து வந்து நாம இப்ப வந்து முதல்வர் பதவியில நிக்கிறோம், அதனால வந்து நீங்க கட்சியோடைய தலைவர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா விலகிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு முடிவெடுத்து இனிமேல் நீங்க கௌரவ தலைவரா இருங்க, நான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட தலைவரா இருக்கேன் அப்படின்ற ஒரு முடிவை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. அதை இதே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்றாரு, அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்ச பின்னாடி தான் தன்னால வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக தலைவராக இருந்த இவரால வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவி இல்லாம இருக்கவே முடியல. புரியுதுங்களா? அது எப்படி இது எப்படி அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா செதில் செதிலா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூணு வருடங்களாக எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை உடைக்க முடியுமோ, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா எதிராக மாற்ற முடியுமோ, தன்னுடைய கைப்பாவையாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியுமோ, அவ்வளோ பெரிய வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களை வச்சுக்கிட்டு இந்த வேலையை பூரா மெல்ல மெல்லமாக செஞ்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை உடைச்சி கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்னென்ன பேட்டி கொடுத்தாரு அப்படின்லாம் தெரியும். பெசவாட்டில் கொடுத்துருங்க, கத்தியை கொடுத்துருங்க, அன்புமணி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களும் பிரிக்கிற ஒரு இடத்துல நான் இருப்பேனா, அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இருப்பேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் பேசிக்கிட்டு இருந்தவர் தான் இன்னைக்கு மேடையில தன்னுடைய மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட பதவி வாங்கி கொடுத்துப்புட்டு எவ்வளோ பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாருன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுட்டு இருக்கணும். இந்த சம்பவத்தோடைய அடுத்துதான் முகுந்தனை வச்சு வந்து எப்படியாவது கட்சியை உடைக்கணும் அப்படின்னு கடந்த வருடம் வந்து ஜி கே மணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்றாரு. அதற்கு வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விஷயமாக சுசீலா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறாங்க. இப்படி இருவர்களும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது அன்புமணி அவர்களுக்கு எதிராகவும் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கணும் அப்படின்ற விஷயத்த முகுந்தனை வச்சு ட்ரை பண்றாங்க. முகுந்தனை வச்சு ட்ரை பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா முடியாம போனதோட விளைவாகத்தான் இன்னைக்கு அப்படியே மெல்ல மெல்லமா வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்களை இங்க பாருங்க, உங்க தம்பிக்கு இப்படி கட்சி போயிடுச்சு, உங்களுடைய தம்பி பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, கட்சிக்குள்ள வந்துட்டாங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்ல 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 காந்திமதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தகப்பனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்லி மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவருடைய அந்த சிந்தனையை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி இன்னைக்கு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைச்சி எல்லா வேலைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னாடி இருந்தது ஜி கே மணியும், ஜி கே மணியோட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கையாளாக இருக்கிற அருள் ராமதாஸ் அவர்களும் தான். இந்த இருவரும் சேர்ந்து தான் தற்பொழுது கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கபலீகரமா மாத்தி நாம வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கடையத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நின்னுடக்கூடாது அப்படின்றதுக்காக காந்திமதியை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து நிக்க வச்சுட்டாங்க. அந்த அம்மாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேராசை இருக்கு, புரியுதுங்களா? இத்தனை ஆண்டு காலமாக நம்ம கட்சிக்கு என்ன உழைச்சோம், என்ன செஞ்சோம், ஒண்ணுமே பண்ணதில்லையே, ஒண்ணுமே செஞ்சது கிடையாது, நமக்கு இவ்வளவு பெரிய பதவியை கொடுக்குறாங்களே, வேண்டாம், இதை நான் செய்ய மாட்டேன், என்னுடைய தகப்பனாருக்காக மட்டும்தான் நான் வந்திருக்கேன், எங்க தகப்பனாரை பாத்துக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை, இதற்காக இருப்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கட்சியோடைய விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த அம்மாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆசை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்தி விட்டுருக்காங்க போல இருக்குது. இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசை இருக்கும் போல இருக்கு. ஆசை இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செயல் தலைவராக மாற்றி தன்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனுடைய எல்லா விஷயத்தையும் நான் செய்வேன் அப்படின்ற அந்த பேட்டிகள்லாம் பார்க்க முடியுது. நமக்கு அதை பார்க்கப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கோபம் தான் வருது, புரியுதுங்களா? கட்சிக்காக ராப்பகலா உழைச்சவன், கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஓட்டுறவன், கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொத்துக்களை இழந்தவன் அப்படின்னு வன்னியர் சமூகத்துக்குள்ள எத்தனையோ பேர் இருந்தும் கூட அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பதவிகள் கிடையாது. இளைஞர் அணி பதவி இருந்தாலும் ஜி கே மணி பையனுக்கு, ஏன்னா ஜி கே மணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த விஷயத்தையும் சம்பாதிக்கல. அதனால தான் மகனை வேற வந்து பார்த்தீங்கன்னா கூட கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க, புரியுதுங்களா? என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இது. அதே போல தன்னுடைய மகளை வந்து பார்த்தீங்கன்னா செயல் தலைவராக அறிவிச்சு விட்டுருக்கிறாரு ஐயா அவர்கள். ம் எண்பத்தேழு வயசுல தலைவர் பதவி, இவ்வளவு பெரிய சுகம், தன்னுடைய மகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா G K Mani, G K மணியுடைய மகன் அப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை வன்னியர் சமூகத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறையோடைய எந்த ஒரு பிரதியும் நலனையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர் பார்க்காம எதிர்கொள்ளாம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேல் பாமகன்றது அன்புமணி தரப்பு தான், புரியுதுங்களா? தைலாபுர தரப்பு தங்களை பாமக அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் அவர்கள் பாமகவினர் கிடையாது. அதே போல இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நாம திமுக விசஸ் பாமக அப்படின்ற ஒரு பெரும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கோ, அதே போலதான் இனிமேல் வந்து பாமக விசஸ் தைலாபுரம் அணி அப்படின்ற ஒரு மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டையும் நிகழும். சொந்த சமூகத்துக்குள்ள சொந்தக்காரனா வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இணையதளத்துல மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பகையாளிகளா மாறிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? அவங்களுடைய தரப்புல இருக்கிற விஷயங்களை சொல்லப்படும் பொழுது, இந்த தரப்புல இருக்கிற பிரச்சனைகளை சொல்லப்படும் போது சாதாரணமாக ஓட்டு போடுற வன்னியர்கள் தான் இப்பொழுது இணையதளத்துல மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பகையாளிகளாக எதிராளிகளாக மாறிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விருப்பமும் கிடையாது, புரியுதுங்களா? சொந்த சமூகத்துக்குள்ள இப்படியாப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்து கொள்வதெல்லாம் எனக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது. நம்ம ஏற்கனவே இதை பற்றிய ஒரு காணொலியை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். சொந்த சமூகத்துக்குள்ள அடிச்சுக்காதீங்க, சொந்த சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல்களையும் மிகப்பெரிய பகைகளையும் வளர்த்துக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அதே மீறி வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தின் மூலமாக பல பதிவுகள் மூலமாக இந்த பகைகள் உருவாகிட்டே இருக்கும், பகைகள் இருந்துகிட்டே இருக்கும். இனிமேல் பாமக விசஸ் தைலாபுரம் அணி அப்படின்ற மாபெரும் பகை வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். அந்த பகைக்கு ஏற்றவர் போலதான் தைலாபுரம் அணியும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும் அப்படின்னு எல்லா வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி காணொலியோட ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க ஒரு காணொலி. அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அருள் அவர்களை சாக்கடை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு நம்மளுடைய பாமக தலைவர் அன்புமணி அவர்கள். அது உண்மைதான், புரியுதுங்களா? அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நாங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல அருள் அவர்களை போல வந்து பார்த்தீங்கன்னா உன்னதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமூகத்துடைய ஒரு போராளியாக, வன்னியர் சமூகத்துடைய ஒரு எம்எல்ஏவா நான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சோம். ஆனா அவருடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நான்கு மாதங்கள்ல இருக்கிற விஷயங்களும் அவர் போடுற பதிவுகளும் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சில்லறத்தனமா இருக்கு, புரியுதுங்களா? அந்த சில்லறத்தனம்லாம் ஒரு எம்எல்ஏ இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இவ்வளவு தூரம் இருந்திருக்கா அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போதே நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய அருவருப்பா இருக்கு, புரியுதுங்களா? எவ்வளவு தூரம் ஒரு நல்ல பெயரை வன்னியர் சமூகத்துக்கிட்ட எடுத்து வச்சிருந்தாரோ பாமக அருள் அவர்கள், அந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறார், புரியுதுங்களா? தைலாபுரம் அணியை சார்ந்த ஒரு பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தூக்கி கொண்டாடுறான் அப்படின்றதுக்காக மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் எல்லாம் உங்களை மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக பார்த்துட்டு இருக்காங்கன்றத நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உணரணும். உணர்ந்தால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. உணரல அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாதுன்றது இந்த நேரத்துல நாமளும் வந்து புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஏன்னா அவர்களுக்கு என்ன சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கஷ்டப்பட போறாங்களா, என்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கெல்லாம் கஷ்டம் இருக்கு? வன்னியர்களுக்கு தான் கஷ்டம், வன்னியர் சமூகத்துல இருக்கிற அடுத்த தலைமுறைக்கு தான் கஷ்டம், வன்னியர் சமூகத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு இல்லாம இருக்கிற வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறையோடைய படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் கஷ்டம். ஜி கே மணி அவர்களுக்கு கஷ்டமா, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அருள் அவர்களுக்கு கஷ்டமா, இல்ல காந்திமதி அவர்களுக்கு கஷ்டமா, இல்ல மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் கஷ்டமா? அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோத்துக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கு அப்படின்ற விஷயம் இருக்கா? எல்லாருமே சொகுசு வாழ்க்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இடத்துலதான் வந்து பார்த்தீங்கன்னா நாம அன்புமணி அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக நிற்கணும் அப்படின்ற எண்ணமே நமக்கு இதுலதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு, புரியுதுங்களா? ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய செயல்பாடுகள் சரியா இருந்திருந்தா கண்டிப்பாக விமல்வர்மன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி தான் நின்று இருப்பான். ஆனா வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறையுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகின்ற அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்வையே வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு மாபெரும் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தப்பட்டிருக்கு செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது உண்மையாகவே அதை முறியடிக்க வேண்டிய சூழல்ல வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுமே நாம் நிக்கிறோம், புரியுதுங்களா? நாம மீண்டும் மீண்டும் சொல்றோம், ஜி கே மணி அவர்களாலேயோ அருள் அவர்களாலேயோ காந்திமதி அவர்களாலேயோ இனிமேல் மருத்துவர் ஐயா அவர்களாலேயோ எந்த ஒரு நல்லதையும் வன்னியர் சமூகம் அனுபவிக்காது, வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காதுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் மீண்டும் மீண்டும் உணரணும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். அதே போல இணையதளத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பகையாளிகளா மாறாதீங்க, மாத்திக்காதீங்க, சண்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்குங்க. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் உங்களை நோண்டனா சீண்டனா சில சில கண்ணியமான வார்த்தைகளை வந்து நான் பேசிட்டு கடந்து வந்துருங்க அப்படின்னு ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு விமல்வர்மன் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, தன்னுடைய மகளுடைய வாழ்வுக்காக, தன்னுடைய மகளுடைய செட்டில்மெண்ட்டுக்காக, தன்னுடைய இணைவியோட செட்டில்மெண்ட்டுக்காக கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஏழு மாதங்கள்ல பல குறைகளை சொல்லி, பல விஷயங்களை சொல்லி, மகன் மீது வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகளை வைத்து, மருமகள் மீது வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகளை வைத்து எவ்வளவு தூரம் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைக்க முடியுமோ அவ்வளோ பெரிய ஒரு பெரும் வேலையை இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பார்த்து வச்சிருக்கிறாரு. இதால பலியாடுகளாக நிற்கிறது வன்னியர்கள் தான் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் உணரணும். மீண்டும் சொல்றேன் பாருங்க, ஒட்டுமொத்த வன்னியர்களுமே நாம நிற்க வேண்டிய இடம் பாமக அன்புமணி அவர்களுடைய தரப்பு தான். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் வேலங்குட். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.